ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை மீண்டும் அவங்களா மனம் திருந்தி தேடி வர வைக்கிறதுக்கு பிரேத ஆத்மாக்களை ஏவல் விடக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சல்லிய பூஜை பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னன்னா, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் வந்து என்னை பிரித்து போயிட்டார், இல்லை மனைவி பிரித்து போயிட்டாங்க, இல்லை வேறு ஏதாவது வசியத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை கள்ளக்காதல் இந்த மாதிரியான இதில் இருக்கிறாங்க, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரித்து வச்சுருக்கிறாங்க, இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்குலாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. நாங்களும் நிறையா பக்கம் போய் பார்க்குறோம், என்னென்னமோ பூஜை முறைகள் செய்கிறோம், அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பூராமே செய்து பார்க்குறோம். ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு பலன்கிறது கிடைக்க மாட்டேங்குது சாமி, இதுக்கு ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லி கே கேட்குறதுனால தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். நான் இப்போ சொல்லக்கூடிய முறை வந்து பார்த்திங்கன்னா, இந்த இறந்து போன பிரேத ஆத்மாக்களை வந்து ஏவல் விடக்கூடிய முறை இது. ஏவல் விட்டு பிரிஞ்சு போனவங்களை வந்து அவங்களா மனம் திருந்தி மிக விரைவில் தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக முறை இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி செய்யலாம்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ அந்த மாதிரியான நாட்களில் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த புங்க மரத்தினுடைய குச்சி இருக்கும் சரிங்களா. புங்க மரம் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அந்த மரத்தினுடைய வடக்கு திசையில் இருக்கக்கூடிய ஒரு அளவுக்கு வந்து நல்லா ஒரு நல்லா மந்தமாக இருக்கக்கூடிய கொஞ்சம் அகலமாக இருக்கக்கூடிய ஒரு கட்டையாக பார்த்து உலோக ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் அந்த மாதிரி வந்து ஒரு கட்டையை ஒன்று எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு நீங்கள் முறையாக வந்து அதில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சிறிதளவு வந்து ஐங்கோல தைலம் வந்து தடவி விட்டுறணும். அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்குற, அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதை வந்து தடவி எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ ருத்ர பூமியில் வந்துட்டு குழி இருக்குது இல்லைங்களா, குழிக்கு மேலே வந்துட்டு அதை வந்து நேராக நிற்கிற மாதிரி ஊனி விட்டுட்டு வந்துடுறீங்க. சும்மா ஓரளவுக்கு ஒரு சின்னதாக இருந்தால் போதும், ஒரு அரை அடி ஒரு க ஒரு சின்ன அளவில் இருந்ததுனாலே போதும் சரிங்களா. அப்போ அதை வந்துட்டு நட்டி விட்டுட்டு வந்துட்டு அதை வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ கிரகண நேரத்தில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நட்டி விட்டு சிறிது நேரத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படி அந்த மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி நீங்கள் செய்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் குறைஞ்சது வந்து ஒரு மூணு நாளாவது ஆகணும் சரிங்களா. மூணு நாள் ஒம்பது நாள் அந்த மாதிரி கணக்கு பார்த்துக்கணும் சரிங்களா. அந்த மாதிரி கணக்கு பார்த்து அந்த மாதிரி நாட்களில் வந்துட்டு நீங்கள் மீண்டும் போய் அதை போய் எடுத்துகிட்டு வந்துட்டு அதை வந்து நல்லா வந்து இடித்து நல்லா பொடி மாதிரி செஞ்சுக்கணும் சரிங்களா. அதை வந்து நல்லா கல்வத்தில் வச்சு நல்லா இடித்து நல்லா பொடி மாதிரி செஞ்சுக்கிறீங்க. பொடி மாதிரி செய்து அது கூடயே வந்து சிறிதளவு சாம்பல் சேர்த்துக்கணும். சாம்பலும் சேர்த்து விட்டுட்டு நீங்கள் இல்லை இதை வந்து இடிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இதை நீங்கள் வந்து எரித்து எரிச்சு இதையும் நீங்கள் சாம்பலாக்கிக்கலாம் சரிங்களா. அது உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எப்படி வேணால் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடயே வந்து சாம்பலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கணும். சாம்பலும் சேர்த்துட்டு இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ருத்ர பூமியில் இருக்கக்கூடிய சோற்று கற்றாழையினுடைய மடல் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அதுக்குள்ளே ஜெல்லு மாதிரி இருக்கும். அந்த ஜெல்லு அது கூட வந்து சிறிதளவு வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வெள்ளருக்கனுடைய பால், வெள்ளருக்கு மரம் இருக்கு இல்லைங்களா, அதனுடைய பால் சிறிதளவு சேர்த்து நல்லா வந்து மெழுகு பதத்தில் நல்லா கலந்து மீண்டும் வந்து வெயில் படாத இடத்துல நல்லா வச்சு நல்லா உலர்த்தி இதை மீண்டும் நல்லா வந்து ஜலிச்சு இடித்து பொடி மாதிரி செஞ்சுக்கணும். பொடி மாதிரி செய்து ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே நீங்கள் செய்து வச்சிருக்கக்கூடிய இந்த பொடியை வந்து கொட்டி பரப்பி, நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் ஒரு காராம்புஷ நெய் தீபம் ஒன்று ஏற்றிக்கிட்டு முறை அதற்குண்டான தூப தீபங்கள்லாம் கொடுத்துட்டு இதற்குண்டான படையலெல்லாம் கொடுத்துட்டு இதற்குண்டான மந்திரம் அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்தால் கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ இதே வந்து இந்த அமாவாசை முடிந்து இந்த மூன்றாம் பிறை நாளைக்கு செஞ்சீங்கன்னா தொடர்ந்து மூன்று நாட்கள் வந்து மந்திர உச்சாடனம் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து இந்த பொடியை எடுத்துகிட்டு போயிட்டு சம்மந்தப்பட்ட நபர், இப்போ பிரிஞ்சு போனது உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ, அவங்க வந்து அவங்களுடைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில், சரிங்களா, அவங்க போகிற வர பாதையில் இருக்கக்கூடிய ஏதாவது முச்சந்தியோ இல்லை அவங்க வீட்டு வாசல்லையோ இல்லை அவங்க வீட்டுக்குள்ளேயே நீங்கள் போக முடியும்னாலும் நீங்கள் தாராளமாக வந்து அவங்க வீட்டுக்குள்ளேயே இது பண்ணலாம். இப்போ அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த பொடியை வந்துட்டு எடுத்துகிட்டு போய் பிரயோகப்படுத்தி விட்டுட்டு வந்துட்டிங்கன்னா பிரிஞ்சு போனவங்க எவ்வளோ நாட்களாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ஆண்டுகளாக இருந்தாலும் அவங்களாம் மனம் திருந்து தேடி அவங்களாம் அவங்களை தேடி வந்துடுவாங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான கை மேலே பலன் தரக்கூடிய முறைன்னு சொல்லி சித்திரநூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமால்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் நினச்சி பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.